சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும், தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றமும் பஞ்சமர் நில மீட்பும். இந்தியாவின் சமூகம், பொருளாதாரம் மற்றும் அரசியலை வடிவமைப்பதில் சாதி முக்கிய பங்காற்றுகிறது. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு சாதி அமைப்பை நிலைநிறுத்துவதற்காக அல்ல, சாதி உயர்வு தாழ்வு குறித்த எண்ணங்களை அகற்றுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு உதவுகிறது. ஒவ்வொரு சாதியின் உண்மையான மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப அவர்கள் அனைவருக்கும் உரிய நியாயமான இடப்பங்கீட்டை வழங்குவதற்கு உதவுகிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பிரிவு முன்னூற்று நாற்பது சமூக அடிப்படையிலும் கல்வியிலும் பின்தங்கிய குழுக்களின் நிலைமைகளை ஆராய்வதற்கு ஓர் ஆணையத்தை நியமிக்க அரசாங்கத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது. அரசியலமைப்பின் இந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிக அவசியமாகிறது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரிட்டிஷ் இந்தியாவின் வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பே இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பாக கருதப்படுகிறது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட முழுமையான கடைசியான மக்கள் தொகை கணக்கெடுப்பாக கருதப்படுகிறது. போர் மற்றும் செலவு கட்டுப்பாடுகளை காரணம் காட்டி ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்த நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை நடத்தப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் ஆகியோருக்கான சாதி தரவுகள் மட்டுமே சேகரிக்கப்பட்டுள்ளன. பிற சாதி குழுக்கள், குறிப்பாக இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புகளில் அதிகாரப்பூர்வமாக கணக்கிடப்படவில்லை. இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடப்பங்கீடு போன்ற கொள்கைகள் சம வாய்ப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளன. ஆனால் இந்த கொள்கைகள் முழுமையாக செயல்படுகின்றனவா என்பதை மதிப்பிடுவதற்கு நமக்கு துல்லியமான சாதி அடிப்படையிலான தரவுகள் தேவைப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் திரு ஏ என் சட்டநாதன் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமானது தமிழ்நாட்டில் பல்வேறு சாதிகள் குறித்த மக்கள் தொகையை தீர்மானிப்பதற்காக விடுதலைக்கு முந்தைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகளையே பயன்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் திரு ஜே ஏ அம்பாசங்கர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமானது வீட்டுக்கு வீடு கணக்கீடு என்ற முறையின் மூலம் சாதி அடிப்படையில் சமூக பொருளாதார மற்றும் கல்வி மீதான கணக்கெடுப்பை நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓர் அறிக்கையை கொடுத்தது. தற்போது உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடப்பங்கீட்டை பாதுகாக்க மாநில அரசானது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியல் வகுப்பினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை இயற்றியுள்ளது. இச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் எழுபத்தி ஆறாவது திருத்தத்தின் மூலம் அரசியல் அமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது இதர பிற்படுத்தப்பட்டோர் பற்றிய தரவுகளை சேகரிக்க மத்திய அரசு முடிவு செய்தது. ஆனால் பெருந்தொற்று காரணமாக அப்போது கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் திரு மண்டல் அவர்களின் தலைமையில் அமைக்கப்பட்ட மண்டல் ஆணையத்தின் அறிக்கைப்படி பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினர் எண்ணிக்கையானது இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு, இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு என்று கணக்கிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இது கணக்கீடு செய்யப்பட்டது. மரியாதைக்குரிய வி பி சிங் தலைமையிலான அரசாங்கத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் மண்டல் கமிஷன் செயல்படுத்தப்பட்டது. அதன் மூலம் முதன்முறையாக இதர பிற்படுத்தப்பட்டோர் இருபத்தி ஏழு விழுக்காடு இடப்பங்கீடு பெறுவது சாத்தியமானது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு அத்தகைய தரவுகளை சேகரிக்க முயற்சித்தது. ஆனால் முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்று நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ளது. அரசாங்க முயற்சிகள் சமூகத்தின் அனைத்து பிரிவுகளையும் திறம்பட சென்றடைவதையும் மக்கள் அதன் மூலம் பயனடைவதையும் உறுதி செய்வதற்கு துல்லியமான தரவுகள் மிக அவசியமாகிறது. அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு வரவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பை சேர்க்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவில் பல மாநிலங்கள் சமூக நீதியை பாதுகாப்பதற்காக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியுள்ள நிலையில் தமிழ்நாட்டை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாமல் மறுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு பீகார், தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் இடப்பங்கீட்டின் அளவை அதிகரித்தல், தொழில் தொடங்க கடன் வழங்குதல், வீடு கட்டி தருதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இதே காலத்தில்தான் ஒடிசா மாநில அரசும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியுள்ளது. இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திய கர்நாடகா இரண்டாவது முறையாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடித்திருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநில அரசும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. இவை அனைத்துக்கும் மேலாக மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நடத்தி முடிக்கப் போவதாக அறிவித்துள்ளது. தென்னிந்தியாவின் இரண்டு மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்டு மூன்றாவது மாநிலத்தில் விரைவில் முடிக்கப்பட உள்ள நிலையில் தமிழ்நாட்டை ஆளும் திராவிட மாடல் அரசு மட்டும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்திவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களையும் விட தமிழ்நாட்டிற்கு தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டிய தேவை உள்ளது. தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடப்பங்கீட்டுக்கு எதிரான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் எந்த நேரத்திலும் விசாரணைக்கு வரும் என்கிற நிலையில் ஐம்பது விழுக்காட்டுக்கும் கூடுதலாக இடப்பங்கீடு வழங்கப்படுவதை நியாயப்படுத்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அது குறித்த விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. மத்திய அரசு சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது என்றாலும் கூட மத்திய அரசு நடத்தப்போவது சென்சஸ் எனப்படும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆகும். தமிழ்நாட்டின் சமூக நீதி தேவைகளுக்காக மாநில அரசின் சார்பில் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை சர்வே நடத்தப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி மாநில அரசுகளுக்கு சாதிவாரி சர்வே நடத்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சாதிவாரி சர்வே நடத்தும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு உண்டு என்பதை கர்நாடகா, பீகார் ஆகிய மாநிலங்களின் உயர்நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன. உச்ச நீதிமன்றமும் இதே நிலைப்பாட்டை தான் கொண்டிருக்கிறது. அதனால்தான் பீகார் மற்றும் தெலுங்கானா அரசுகள் சாதிவாரி மக்கள் தொகை சர்வேயின் அடிப்படையில் இடப்பங்கீட்டின் அளவை அதிகரித்தது மட்டுமன்றி ஏராளமான நலத்திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றன. இத்தனைக்கு பிறகும் சாதிவாரி சர்வே நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று சட்டப்பேரவைக்கு உள்ளேயும் வெளியேயும் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொய் கூறி தமிழர்களை ஏமாற்றி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மூன்று முறை வாய்ப்புகள் ஏற்பட்டன. அந்த மூன்று வாய்ப்புகளையும் சிதைத்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க விடாமல் செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சமூக நீதிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வரும் சதி திட்டத்துக்கு இது முக்கியமான சான்றாகும். தமிழர்களுக்கு சமூக நீதி கிடைத்துவிடக் கூடாது என்பதில் திராவிடம் உறுதியாக இருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அதன்படி தமிழ் சமூகங்களுக்கு உள்ள இடப்பங்கீட்டின் அளவை அதிகரித்து தமிழர்களுக்கான உரிமைகளை வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதால் தான் சமூக நீதி சமூக நீதி என்று வெற்று விளம்பரம் செய்து கொள்ளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு சமூக நீதிக்கு எதிராக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இனியும் காலம் தாழ்த்தாமல் அனைத்து சமூகங்களுக்கும் அவரவர் எண்ணிக்கையின் அடிப்படையில் இடப்பங்கீடு வழங்க வழிவகுக்கும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும். அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு, எடுத்து கொடுக்காதே எண்ணிக்கொடு, சாதிவாரி கணக்கெடுப்பை உடனே எடு என நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
பஞ்சமர் நில மீட்பு. ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களையோ இனத்தையோ நாட்டையோ அடிமைப்படுத்த வேண்டுமெனில் எதிரிகள் முதலில் நிலத்தை தான் கைப்பற்றுவார்கள். நிலம்தான் சொத்துக்களில் முதன்மையானது. உலகில் பல போர்கள் நிகழ நிலமே அடிப்படை காரணமாக இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை நில உடைமையாளர்களாக வாழ்ந்து வந்த பட்டியலின மக்களின் நிலங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியில் அறிமுகமான மிராசி முறையின் மூலம் அதிக அளவில் பறிக்கப்பட்டன. கிராமத்துக்கு என்று பொதுவாக இருந்த நிலங்கள் எல்லாம் உயர் சாதியினருக்கும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களிடமும் மிராசி முறை மூலம் ஒப்படைக்கப்பட்டது. அதன்படி கிராமங்களில் உள்ள நிலங்களுக்கு வரி கட்டும் பொறுப்பு மிராசுதாரர்களுடையது. அவர்கள் அந்த நிலங்களை குத்தகைக்கு விட்டு அதன் மூலம் கிடைக்கும் வருவாயை அரசுக்கு வரியாக செலுத்தினார்கள். அதை தவிர தரிசு நிலங்களை நிர்வகிக்கும் பொறுப்பும் அவர்களிடமே இருந்தது. மிராசுதாரர்கள் அவர்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு அந்த நிலங்களை கொடுத்து வந்தார்கள். இந்த முறையால் பட்டியலின மக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். சாதிய அடக்குமுறைகளால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் மிராசு முறை மூலம் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாயினர். தரிசு நிலங்களில் கூட அவர்களுக்கு உரிமை பறிக்கப்பட்டது. அரசாங்கமே நிலங்கள் தர முன்வந்தாலும் நில உடைமையாளர்களாக இருந்த மிராசுதாரர்கள் அதற்கு தடையாக இருந்தார்கள். சிறிதளவு நிலம் வைத்திருக்கும் பட்டியலின மக்களிடமும் அதிகமாக வரி வசூலிப்பது, நிலத்துக்கு தண்ணீர் தர மறுப்பது, மீண்டும் மீண்டும் வரி கட்ட சொல்வது என மிக கடுமையாக நடந்து கொண்டனர் மிராசுதாரர்கள். பல நிலங்கள் விவசாயம் செய்யப்படாமல் வெறுமனே தரிசாக கிடந்தன. பட்டியல் வகுப்பு மக்களிடம் நிலம் இல்லாத வரையில்தான் தங்கள் நிலங்களில் அவர்கள் வேலை செய்வார்கள். குறைவான கூலி கொடுத்து தங்களின் விருப்பப்படி அவர்களை அடிமையாக வைத்திருக்கலாம் என்பதே மிராசுதாரர்களின் திட்டமாக இருந்தது. பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், கிறிஸ்துவ மிஷனரி சபையை சேர்ந்த ஆடம் ஆண்ட்ரூ மற்றும் வெஸ்லியன் சபையை சேர்ந்த வில்லியம் கவுடி ஆகியோர் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கான விவாதத்தை தொடங்கி வைத்து பல்வேறு அறிக்கைகள், மாநாடுகள், பத்திரிகைகள் மூலம் பல கோரிக்கைகள் வைத்திருந்தனர். இந்நிலையில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆட்சியராக பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய ஜேம்ஸ் ஹென்றி அப்போலி ட்ரமன்ஹீர் அவர்கள் செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒடுக்கப்பட்ட பட்டியல் வகுப்பு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பது தொடர்பான கள ஆய்வினை மேற்கொண்டு பதினேழு பக்க அறிக்கை ஒன்றை தயாரித்து ஆங்கிலேய அரசுக்கு அனுப்பினார். அந்த அறிக்கையில் செங்கல்பட்டு பகுதியில் வாழ்ந்த பட்டியல் வகுப்பு மக்களின் நிலையை கவலையோடு பதிவு செய்தார். They are always badly nourished, clad, if at all.
அவர்கள் எப்போதும் ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் தான் இருந்தார்கள். தொழுநோயும் இன்ன பிற நோய்களும் தின்றதன் மிச்சமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். கல்வி இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் பன்றிகளைப் போல் வேட்டையாடப்பட்டார்கள். இந்த சமூகத்தில் அவர்கள் கீழ் இடத்திலிருந்து இன்னும் முன்னேறவே இல்லை. பஞ்சமர்கள் மனிதர்களாக நடத்தப்படவும், சுயமரியாதையுடன் சுய முன்னேற்றம் காணவும், வாழ்க்கை தரம் மேம்படவும் அவர்கள் நிலவுடைமையாளர்களாக இருக்க வேண்டியது கட்டாயம். அடிமைகளாக இருந்த பறையர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலில் அடிமை முறை ஒழிக்கப்பட்ட பின்பும் படியாள்கள் என்ற முறையில் மீண்டும் அடிமைகளாக்கப்படுகின்றனர். இவர்கள் தாங்கள் வாங்கிய கடனை அடைப்பதற்காக தங்களையும் தங்கள் வாரிசுகளையும் மொத்தமாக அடிமைகளாக்கிக் கொள்கின்றனர். ஒரு மிராசுதாரரிடம் வாங்கிய கடனை அடைக்க இன்னொரு மிராசிடம் கடன் வாங்கிவிட்டு அதற்கு ஈடாக மனித அடமானமாக போவதுதான் அதிலிருந்து விடுபட இவர்களுக்கு ஒரே வழியாக இருந்தது. வேறு வழியில் விடுபட முயன்றாலும் மிராசுகள் பறையர்கள் உடன்பாட்டை மீறினார்கள் என்று கிராமம் அல்லது தாலுகா நீதிமன்றத்தில் உடன்பாட்டு மீறல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடுத்து தண்டனை வாங்கி கொடுக்கிறார்கள்.
மிராசுதார்களாக பிராமணர்களும் வெள்ளாளர்களும் மட்டுமே இருக்கிறார்கள். இவர்களிடமே அனைத்து நிலங்களும் உள்ளன.
விளிம்பு நிலையில் உள்ள பறையர்கள் எல்லோருமே நிலமற்ற அடிமைகளாக இருக்கிறார்கள்.
அப்படியே பறையர்கள் புறம்போக்கு நிலத்திற்கு அரசிடம் விண்ணப்பம் செய்தாலும் அந்த நிலம்
மிராசுதாருக்கு வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று அரசு கேட்கும். மிராசுதாரர்கள் வேண்டாம் என்று சொல்வதும் கிடையாது. அடுத்து பட்டாதாரரிடம் அந்த நிலம் வேண்டுமா என்று அரசு கேட்கும். அவரும் வேண்டாம் என்று சொன்னால்தான் அந்த புறம்போக்கு நிலம் பறையர்களுக்கு கிடைக்கும். ஆனால் பறையர்கள் நிலம் வைத்திருக்க விரும்பி அரசை கேட்டால் கொடுக்க மாட்டார்கள் என்று எண்ணி புறம்போக்கு நிலத்தை எடுத்து அதை பண்படுத்தி விளைநிலமாக்கினால் அதுவரை அமைதியாயிருக்கும் மிராசுகள் கடைசியில் அந்த நிலத்தை அபகரித்து விடுகின்றன
என்று தெளிவாக அந்த அறிக்கையில் விளக்கினார் ட்ரெமன்ஹீர்.
மேலும் மாகாணத்தில் நில விண்ணப்ப சட்டத்தின்படி
பட்டாதாரருக்கு உள்ள உரிமையை கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கும்படி மேற்படி சட்டத்தை திருத்த வேண்டும்.
சாகுபடிக்கேற்ற புறம்போக்கு விவசாய நில பகிர்மான திட்டம் கிராமத்தில் உள்ள பறையர்களுக்கும் பயன்படும்படி சட்டத்தில் மாற்றம் செய்ய வேண்டும்.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு முன்பு வரி பாக்கிக்காக மிராசுதார் மற்றும் பட்டாதாரர்களிடமிருந்து அரசு கைப்பற்றிய நிலத்தை
பறையர்களுக்கும் பயன்படும்படி சட்டத்தில் மாற்றம் செய்ய வேண்டும். தேவையல்லாமல் வனத்துறையுடன் சேர்க்கப்பட்ட விவசாயத்திற்கு ஏற்ற நிலங்களிலும் மிராசுதார் இல்லாத கிராமங்களில் அதிகமாக விவசாயத்திற்கு பயன்படும் நிலம் உள்ள இடங்களில பறையர்கள் குடியிருப்பை அமைக்க வேண்டும். இத்தகைய குடியிருப்புகளில் உள்ள பறையர்களுக்கு விவசாயத்திற்கேற்ற மற்ற நிலத்தை அரசு கொடுக்க வேண்டும். சென்னை மாகாண குத்தகை சட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் பறையர்களும் மற்ற விவசாயிகளும் மிராசுதாரர்களின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். பறையர்களுக்கும் மற்ற விவசாயிகளுக்கும் சார்பாக இருக்கும்படி சட்டம் திருத்தப்பட வேண்டும். கூலி விவசாயிகள் அடிமை முறைகளிலிருந்து விடுபடும் விதத்தில் உடன்படிக்கை மீறல் சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும்.
கூலி உடன்படிக்கையை ஒரு ஆண்டிற்கு உட்பட்டதாக ஆக்கப்பட வேண்டும். பறையர்கள் வாழும் வீட்டிற்கு பட்டா உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
பறையர்கள் அரசு உதவியுடன் மற்ற நாட்டிற்கு குடிபெயரும் நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். பறையர்களுக்கென்று சாராய கடைகள் அதிகமாக இருப்பதை கட்டுப்படுத்த வேண்டும். பறையர்களுக்கு கல்வியை அனுமதித்து அரசு தெளிவாகவும் நேரடியாகவும் அவர்களின் கல்விக்கு வழிவகுப்பது அரசின் கடமையாகும். பறையர்களின் சுகாதாரத்தையும் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். பறையர்கள் வீடுகளை மற்றவர்கள் உரிமை கொண்டாடுவதிலிருந்து விடுவிக்க வேண்டும். இதில் மிகவும் முதன்மையானது பறையர்களின் குழந்தைக்கு கல்வி அளிக்க வேண்டும்.
என்று அந்த அறிக்கையில் தனது ஆலோசனைகளாக சில குறிப்புகளை பட்டியலிட்டுள்ளார் ட்ரமன்ஹீர் அவர்கள். சிறிது நிலம், அவர்களுக்கு சொந்தமான குடிசை, எழுத படிக்க தெரிந்திருத்தல், அவர்களது உழைப்பிற்கான சுதந்திரம், தன்மானம் ஆகியவற்றை அவர்களுக்கு கொடுத்தால் பறையர்களின் வாழ்வு இப்போதிருக்கும் மகிழ்ச்சியற்ற அடிமை நிலையிலிருந்து மாறுபட்டதாக இருக்கும் என்று கிபி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் நாள் ஆங்கிலேய அரசுக்கு எழுதினார் ட்ரமன்ஹீர். ட்ரமன்ஹீர் அனுப்பிய அந்த ஆய்வறிக்கை இங்கிலாந்தில் பிரிட்டிஷ் தலைமையகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முப்பது ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வருவாய் அரசாணையாக வெளியிடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்ட பறையரின மக்களை பற்றிய குறிப்புகள் என்ற அந்த அறிக்கையின் தொடர் நடவடிக்கையாக பஞ்சமர் நிலம் பட்டியல் வகுப்பு மக்களுக்கு வழங்கப்பட்டது. பஞ்சமர் நிலங்களை சில நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே ஆங்கிலேய அரசு வழங்கியது. முதல் பத்தாண்டுகளில் இந்த நிலத்தை யாருக்கும் விற்கவோ தானம் செய்யவோ அடமானம் வைக்கவோ அல்லது குத்தகைக்கு விடவோ கூடாது. பத்தாண்டுகளுக்கு பிறகு வேறு பட்டியலின மக்களுக்கு மட்டுமே விற்கவோ தானம் செய்யவோ அடமானம் வைக்கவோ அல்லது தேவைக்கு தரவோ செய்யலாம். நிபந்தனையை மீறி செய்யப்படும் உரிமை மாற்றங்கள் சட்டப்படி செல்லாது என்ற விதிமுறைகளை வகுத்தது. இத்தகைய குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் நிலம் வழங்கப்பட்டதாக டிசி மற்றும் பஞ்சம நிலங்கள் என்று இன்றளவும் வருவாய்த்துறை பதிவேடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுரண்டுவதற்காக வந்த ஆங்கிலேயர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அளித்த நில உரிமை விடுதலை மூலம் தமிழ்நாட்டில் பன்னிரண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி பதிமூன்று ஏக்கர் பஞ்சம நிலம் வழங்கப்பட்டது. சுயராஜ்யம் எங்கள் பிறப்புரிமை என்ற முழக்கத்தோடு வெள்ளையரிடமிருந்து விடுதலை வாங்கியதாக சொல்லிக்கொள்ளும் இவர்களுடைய ஆட்சியில் தற்போது தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி பதிமூணு ஏக்கர் நிலம்தான் இருப்பதாக நில நிர்வாகத்துறை கூறுகிறது. மீதியுள்ள பத்து லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை விழுங்கியது யார்? பட்டியல் வகுப்பு மக்களிடமிருந்து மெல்ல மெல்ல பறிக்கப்பட்ட இவ்வளவு நிலங்களும் இப்போது யாருடைய கையில் இருக்கிறது? இதை ஓர் அரசாங்கத்தால் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். ஏன் இதுவரை அதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை? பஞ்சம நிலத்தை இழந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் சொல்கின்ற பதில் என்ன என்கிற கேள்விகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் நாள் செங்கல்பட்டு மாவட்டம் காரணை என்னும் இடத்தில் பஞ்சம நில மீட்பு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்ட போது ஜான் தாமஸ் ஏழுமலை என்கிற இரண்டு போராட்டக்காரர்களை அன்றைய அரசு படுகொலை செய்தது. பஞ்சமர் நில மீட்புக்காக மாநிலம் முழுவதும் பல போராட்டங்கள் நடந்த போதிலும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்து பட்டியல் வகுப்பு மக்களுக்கு சொந்தமானதை அரசு அதிகாரிகள் திருப்பித் தர விரும்பவில்லை. பஞ்சமர் நிலம் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட வருவாய் அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் துணை பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் ஆகியோருக்கு பஞ்சமர் நிலங்களை அடையாளம் காண பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ட்ரமன்கீர் அறிக்கையின்படி பட்டியல் வகுப்பு மக்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து நிலங்களும் பஞ்சம நிலங்களாகவே கருதப்படுகின்றன என்பது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் பட்டியல் வகுப்பு மக்களுக்கு பயனளிக்கும் பதினான்கு வகையான நிலங்கள் உள்ளன என்றும் அவை பாதுகாக்கப்பட வேண்டும். ஆங்கிலேயர் ஆட்சியின் போது வழங்கப்பட்ட நிலங்களை தவிர விடுதலைக்கு முன்பும் பின்பும் சேரிநாதம், வெட்டியான் மணியம், தலையாரி மணியம், வானான் மணியம், சக்கிலி மணியம், தூக்கிரி மணியம், பஞ்சமி தரிசு என்று அரசாங்க சட்டங்கள் மற்றும் திட்டங்களின் கீழ் விநியோகிக்கப்பட்ட நிலங்கள் தவிர பிற நிலங்களும் பட்டியல் வகுப்பு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு என்கிற அடிப்படையில் ஆங்கிலேயர் காலத்தில் தமிழ்நாடெங்கும் பட்டியல் வகுப்பு மக்களுக்கு வழங்கப்பட்ட பன்னிரண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி பதிமூன்று ஏக்கர் பஞ்சம நிலங்களை முழுமையாக மீட்டெடுப்போம், நில உரிமை காப்போம் என்று நாம் தமிழர் கட்சி உறுதியளிக்கிறது. தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம். இந்தியா முழுவதும் பட்டியல் வகுப்பு மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமர் நிலம் வழங்குவதற்கு டிப்ரஸ்டு கிளாஸ் என்கிற வரையறை அளவுகோலாக இருந்துள்ளது. ஆனால் அப்பொழுது தயாரிக்கப்பட்ட டிப்ரஸ்டு கிளாஸ் பிரிவில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பொழுது சென்னை மாகாண அரசு தயாரித்த டிப்ரஸ்டு கிளாஸ் பட்டியலில் தேவேந்திர குல மல்லர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை. அதற்கு பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளிவந்த சென்னை மாகாண அரசாணை எண் எண்ணூற்று பதினேழு கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பஞ்சமர் யார் என்று விளக்கி கூறியது. அந்த விளக்கத்திலும் தேவேந்திர குல சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை. இவ்வாறு பஞ்சமர் பட்டியலில் இடம்பெறாத தேவேந்திர குல மல்லர் சமூகத்தவர்கள் பஞ்சமர் நிலத்தை பெறவில்லை என்பது உறுதியாகிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் அரசுக்கு வரி செலுத்தும் அளவுக்கு உயர்ந்த நிலையில் தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்துள்ளனர் என்பதும் தெளிவாகிறது. ஆகவே எங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவர்களின் கோரிக்கையை நாம் தமிழர் கட்சி முழுமையாக ஆதரிப்பதோடு தமிழ் தேசிய அரசு அமையும் போது தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலில் இருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்கிற உறுதியை அளிக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றமும் பஞ்சமர் நில மீட்பும் தமிழர்களின் உரிமை. தமிழர்களின் உரிமையை உறுதியாக மீட்டெடுப்போம் என்று நாம் தமிழர் கட்சி உறுதியேற்கிறது. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.